பொதுவாக கன்னி ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்கு இல்லையாங்க சார், அது என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
பயங்கர புத்திசாலி, அதி புத்திசாலி யாருன்னு கேட்டால் கன்னிராசி என்பது தான். நிறைய படிச்சிருப்பாங்க, பெரிய லெவலில் வளர்ச்சியாக இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையில் அவங்களுடைய அறிவுடைய திறன் அதிகமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு விசித்திரமான எண்ணங்கள், செயல்கள் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அவங்க எதை செஞ்சாலும் சரி, ஒரு பேசணும் அப்படின்னா இவங்களுக்கு கிடைக்காத ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். இவங்க வந்து பயங்கரமான ஒரு மன நெருக்கடியில் இருக்காங்க. எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலன்னு 3 வருஷமாக புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த புலம்பல்கள் எல்லாமே நிவர்த்தியாகி இந்த வருஷம் இவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதே போல் கன்னி ராசி என்பவர்களுக்கு மேஷ ராசி என்பவர்கள் எதிரிகளாக இருப்பாங்க. இவங்களால தான் நிறைய ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், அதே மாதிரி கடன், அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஜெயிப்பாங்க. 2026ஆம் ஆண்டுன்னு கிடையாது, எப்போவுமே சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா சம்ஹார பைரவர் அப்படின்னு ஒரு பைரவர் இருக்கார். அந்த சம்ஹார பைரவர் எங்கே இருக்காருன்னா சென்னை பல்லாவரத்தில் பொழிச்சலூர் அப்படின்ற ஒரு இடத்துல அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கே சம்ஹார பைரவர் அப்படின்னு இருக்கார். அந்த சம்ஹார பைரவரை
Bakthi plus நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்தவர் venus balaji அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் எப்படி இருக்குங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாங்க சார். பொதுவாக கன்னி ராசிக்குன்னு ஒரு குணம் இருக்கு இல்லையாங்க சார், அது என்ன அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு சொல்லுங்க சார்.
கன்னி ராசி அப்படின்னு சொன்னாவே அவங்களுடைய குணாதிசயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராசியில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் வந்து புதன் கிரகம், நீச்சமாகக்கூடிய கிரகம் சுக்கிரன். இது ரெண்டும் எக்ஸாக்ட் கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய 2 கிரகங்கள். அப்படி இருக்கும்போது என்னடா இவங்க வந்து அந்த புதன் உச்சமாக இருக்கனால பயங்கர புத்திசாலி, அதி புத்திசாலி யாருன்னு கேட்டால் கன்னிராசி என்பது தான். அந்த புத்திசாலின்னு சொல்லும்போது எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, நிறைய படிச்சிருப்பாங்க, பெரிய லெவலில் வளர்ச்சியாக இருப்பாங்க அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய நிலையில் அவங்களுடைய அறிவுடைய திறன் அதிகமாக இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு விசித்திரமான எண்ணங்கள், செயல்கள் அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அவங்க எதை செஞ்சாலும் சரி, ஒரு பேசணும் அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒருத்தர்கிட்ட பழகும்போது பார்த்திங்கன்னா அவங்கள முன்னிலைப்படுத்திக்கிற மாதிரி பழகுவாங்க. அதேமாதிரி ஒருத்தர் விஷயத்தில் படிக்கிறாங்க அப்படின்னா அந்த படிக்கும்போது பார்த்திங்கன்னா இவர் ஒரு சிறந்த படிப்பாளியாக இருப்பார்ன்ற மாதிரி இருப்பாங்க. பிஸ்னஸ் மேனாக இருக்கார் அப்படின்னா இவர் சூப்பராக பிஸ்னஸ் பண்ணுவார் போல இருக்குது, அந்தளவுக்கு நாலேஜபிளாக இருக்கார் அப்படின்ற மாதிரி இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல நல்ல தகுதியான திறமையான உள்ளவர்களாக இந்த புதனுடைய உச்சம் பெறக்கூடிய ராசி கன்னி ராசி என்பவர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த சுக்கிரன் நீச்சம், அந்த சுக்கிரன் நீச்சம்னா எல்லாரையும் கவர்ற மாதிரி சில சூழ்நிலைகள் வாழ்க்கையில் இவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் இருக்காங்க, அதில் கன்னிராசி என்பது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறீங்க, ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா அந்த கன்னிராசி என்பது மட்டும் வித்தியாசமாக தெரிவாங்க. அது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், நடையாக இருக்கலாம், உடையாக இருக்கலாம், பாவனையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயத்தில் வித்தியாசமாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள். அதே மாதிரி எல்லாரையும் ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அது ஜெயிக்கிறது அப்படின்னா என்னென்னா, நீங்கள் எந்த ஃபீல்டில் அவர் சாதகமாக இருக்காரோ, அவருக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதில் ஒரு சிறந்த ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது எந்த விஷயமா இருக்கலாம் சரி, ஒரு சின்ன ஒரு விவசாயியாக இருக்கார் அப்படின்னா கூட அந்த விவசாயத்தில் அவருக்கு அதிகப்படியான அறிவு இருக்கும். ஒரு பிஸ்னஸ் பண்ணாருன்னா பெரிய நாலேஜ் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அவரை அவருடைய ஃபீல்டில் ஜெயிக்கவே முடியாது. அந்த திறமை உள்ளுணர்வாக அவங்களுக்கு நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. அவங்க ஒரு விஷயத்தை படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வித்தியாசமாக புரியுது, வித்தியாசமாக நடந்துக்கிறாங்க, வித்தியாசமாக அதை உணர்றாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். அதனால் எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய, வாதம் பண்ணி போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள்னு சொல்லலாம்.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன் தரப்போகுதுங்க சார்?
கன்னிராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜாக்பாட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அனைத்து விதமான லாபங்களையும் பெறக்கூடிய வருடமாக இருக்கும். ஏன்னா ராசிக்கு 11ஆம் இடத்தில் குரு பகவான் 2026ஆம் ஆண்டில் உச்சம் பெற்று சந்திக்க போகிறார். அதுவும் பார்த்தீங்கன்னா கன்னிராசி என்பதற்கு 4ஆம் அதிபதி சுகஸ்தானாதிபதி 11ல் இருக்கார், 7ஆம் அதிபதி 11ல் இருக்கார். அதே போல் 6ஆம் இடத்துல ராகு பகவான், 12ஆம் இடத்துல கேது பகவான். இது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோம் ஜாதகத்தில் ஜென்ரலாக பார்க்கும்போது. அந்த மாதிரி மகாலட்சுமி யோகம் கன்னிராசி என்பதற்கு 2026ஆம் ஆண்டு ஃபுல்லாக இருக்க போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்க நினச்ச விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடம். நீண்ட காலத்துக்கு அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 7 வருடங்களுக்கு அப்புறம் கன்னிராசி என்பதற்கு நான் நினச்சதெல்லாம் நடந்துச்சு, நான் சின்னதாக ட்ரை பண்ணேன் ஆனால் பெருசாக கிடச்சிது, நான் கல்யாணம் பண்ணேன், குழந்தை பிறந்த எனக்கு, எங்கள் அம்மா அப்பாவை சந்தோஷமாக வச்சுக்கிட்டேன், ஒரு வீடு வாங்கினேன், கார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையப்போகிறது.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026இல் பண வரவு, பண சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இருக்க போகுதுங்க சார்?
2026ஆம் ஆண்டு கன்னிராசி என்பவர்களுக்கு தன வரவுகளை கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கார். தனக்காரகன் குருன்னு சொல்லுவோம். அவர் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை உச்சமாக இருக்கார். அதான் ரொம்ப விசேஷம். ஏன்னா ஒரு கிரகம் உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னா பலவிதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பலவிதமான தன லாபங்களை கொடுக்க போகிறாரு. வீடு வாங்க போகிறாங்க, வண்டி வாங்க போகிறாங்க, பணம் நிறைய வரப்போகுது. வராத பணம்லாம் திருப்பி வர்றதுக்கான வர வாய்ப்பு இருக்குது. நிறைய கன்னிராசி என்பது ஷேர் மார்க்கெட் நிறைய இழந்திருப்பாங்க, அதை சம்பாதிக்கக்கூடிய வருடமாக இருக்கும். சில பேர் கிரிப்டோ கரன்சியில் போட்டு பணம் வருமா வராதான்னு யோசிச்சிருந்துருப்பாங்க. அந்த பணம் இந்த 2026ஆம் ஆண்டில் வரும். இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இன்வெஸ்ட் பண்ணி 3 வருஷமாக ரிட்டர்ன்ஸே எதுவுமே இருந்திருக்காது. வருமா வராதான்னு கூட யோசிச்சிருந்துருப்பாங்க. அதெல்லாம் திரும்பி வரக்கூடிய வருடம். அவங்க கூட பிறந்தவங்க, அவங்க உற்றார் உறவினர்கள் மூலமாக பலவிதமான வழியில் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பணம் கொட்டுவதற்கான வாய்ப்பு 2026ஆம் ஆண்டில் நிறைய இருக்க போகுது.
கன்னிராசி நேயர்கள் 2026 பிஸ்னஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுங்க சார்?
கன்னி ராசி என்பவர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் சனி பகவான், 11ஆம் இடத்தில் குரு பகவான், 6ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்துல கேது. இந்த 6ஆம் இடத்துல ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறது மிக சிறப்பு. ஏன்னா இவங்க நினச்ச விஷயங்கள் எல்லாமே சாதிக்க போகிறாங்க. கன்னி ராசி என்பது லாஸ்ட் 3 இயர்ஸாக பிஸ்னஸே இல்லை, நஷ்டத்தை மட்டும் சந்திச்சாங்க, நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. இந்த கடன்லாம் எப்படி கட்ட போகிறோம்னு யோசிச்சுட்டு உட்காந்துருக்காங்க. என்னென்னா வெளில சொல்லல, அவ்வளோதான். சில பேர் வெளில சொல்லி அழுது புலம்பிலாம்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 2026ஆம் ஆண்டில் இந்த உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு, 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது, லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மூலமாக பிஸ்னஸில் நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய பார்த்திங்கன்னா போட்டிகளை வெல்லக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். காம்படிஷன் நிறைய சந்திச்சிருப்பாங்க. இவங்க போய் ஒரு கொட்டேஷன் கொடுத்துருப்பாங்க, கடைசியில் அந்த கொட்டேஷனுக்கான ஆர்டர் இவங்களுக்கு கிடச்சிருக்காது. அது மாதிரி நிறைய முயற்சி பண்ணி தோற்று போயிருப்பாங்க. ஆனால் இந்த வருஷம் அந்த காம்படிஷனில் ஜெயிச்சு பிஸ்னஸில் போட்டி இல்லாமல் பலவிதமான லாபங்களை சந்திக்கக்கூடிய வருடமாக இருக்கும். நிறைய பேருக்கு புதிய வாய்ப்புகள் நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நீங்கள் சப்ளை பண்ணுறீங்கன்னு கேள்விப்பட்டோம், நீங்கள் இதுக்கு ஒரு கொட்டேஷன் கொடுங்கன்னு இவங்க சாதாரணமாக ஏதோ ஒருத்தர் ஃபோன் கால் வருது, சும்மா நம்ம ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு எங்கேயா போய் ட்ரை பண்ணியிருப்பாங்க. அது பார்த்திங்கன்னா ஹியூஜ் வேல்யூவில் இருக்கும். அதேமாதிரி பெரிய பிஸ்னஸாக இருக்கும், அதில் பெரிய லாபம் அடங்கியிருக்கும். அதன் மூலமாக பண வரவுகள் நிறைய வரும். இந்த வருஷம் இவங்களுடைய வேலை என்னவாக இருக்கும்னா, பணத்தை சம்பாதிச்சு நம்ம கடனை கட்டுவோம், நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும்டா சாமி, இனிமேல் கடன் வச்சுக்கவே கூடாது, கடன் பட்டு கஷ்டப்பட்டோம், நம்ம நிறைய அசிங்கப்பட்டோம், அவமானப்பட்டோம், இதுக்கப்புறம் இந்த கடன் பிரச்சனையை வச்சுக்க கூடாதுன்னு சொல்லி சம்பாதிச்ச காசை கடனை கட்டி இவங்களுக்கு இருக்கக்கூடிய லோன்ஸ்லேருந்து வெளில வந்து ஒரு வீடு, சின்னதாக ஒரு வீடு இருந்தால் போதும், சின்னதாக ஒரு கார் இருந்தால் போதும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ற ஒரு எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான வருடமாக தொழில் செய்யவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு அமைய போகிறது.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த வேலையில் முன்னேற்றம் இல்லை வேலை மாற்றம் இதெல்லாம் எந்த அளவு சாதகமாக இருக்கும் சார்?
2026ஆம் ஆண்டு கன்னி ராசி என்பவர்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க, இவங்களுக்கு கிடைக்காத ப்ரொமோஷன் எல்லாமே கிடைக்கும். இவங்க வந்து பயங்கரமான ஒரு மன நெருக்கடியில் இருக்காங்க. நான் நல்லா வேலை செய்கிறேன், எனக்கு எல்லா அறிவும் இருக்குது, எல்லா திறமையும் இருக்குது, நான் எல்லாரை விட பர்ஃபார்ம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலன்னு 3 வருஷமாக புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த புலம்பல்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகி இந்த வருஷம் இவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இவங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்க போது. அந்த ப்ரொமோஷன் எப்படி இருக்கும்னா, இவங்க எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா குரு உச்சம் பெறுறார், அதான் ரொம்ப விசேஷம். அந்த குரு உச்சம் பெறும்போது இவங்க ஒரு மேனேஜர் லெவலுக்கு நாங்கள் ட்ரை பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில், ஒரு CEO லெவலில், ஒரு லீட் மேனேஜராக லெவலில் அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடிய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் இவங்க நினச்சதை விட அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வருடமாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்கனைசேஷனில் ஒரு லீட் ரோலில் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேங்க்கில் இவங்க சும்மா அப்ளை பண்ணியிருப்பாங்க, எக்ஸாம் எழுதியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வரும், உடனே செலக்ட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்புள்ள வருடமாக 2026ஆம் ஆண்டு அமையப்போகிறது.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு எதிரிகள் தொல்லை அப்படிங்கிறது எந்த ராசினரிடம் வந்து அதிகப்படியாக இருக்குங்க சார்?
கன்னி ராசி என்பதற்கு 2026ஆம் ஆண்டில் எதிரிகள் தொல்லை ஏற்கனவே இருந்திருக்கு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும் 2026ஆம் ஆண்டு. ஆனால் எதிரிகள் யார் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இவங்க. இந்த கன்னி ராசி என்பவர்களுக்கு கும்ப ராசி என்பவர்கள் மிகப்பெரிய எதிரிகளாக இருப்பாங்க. அதே போல் கன்னி ராசி என்பவர்களுக்கு மேஷ ராசி என்பவர்கள் எதிரிகளாக இருப்பாங்க. இவங்களால தான் நிறைய ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், அதே மாதிரி கடன், தேவையில்லாமல் இவங்களுக்காக கையெழுத்து போட்டு நீ கடனை கட்டிகிட்டு இருக்கிறது, தேவையில்லாமல் இவங்களுக்காக ஈடுபட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஜெயிப்பாங்க. அதே அவங்க எதிரிகள் முன்னாடி ஜெயிச்சு காட்டி நானும் வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டுவேன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக 2026ஆம் ஆண்டு அமையப்போகுது.
கன்னிராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த 2026 எப்படி இருக்க போகுதுங்க சார்?
இந்த கன்னிராசி என்பதற்கு 2026ஆம் ஆண்டில் திருமண யோகம்னு சொல்லக்கூடிய 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 11ல் இருக்கார். அதே மாதிரி 5ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். அதனால் இந்த வருஷம் இவங்க எதிர்பார்த்த வரனை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் நிறைய கன்னிராசி என்பதற்கு என்ன சொல்லுவேன் அப்படின்னா, 2026ஆம் ஆண்டில் நீங்கள் கல்யாணம் பண்ணுறது தான் பர்ஃபெக்ட்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் கல்யாணம் ஆயிருந்தால் கூட திருமண வாழ்க்கை சிறப்பாக இருந்திருக்காது, நீங்கள் தேடின வரன் கிடச்சிருக்காது, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் கிடச்சிருக்காதுன்னு சொல்லுவேன். ஆனால் 2026ஆம் ஆண்டில் இவங்க எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வரன் அமையும், நல்ல வசதியான நல்ல அழகான ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியம் என்னென்னா, மனசுக்கு பிடிச்ச ஒரு பெண்ணை உள்ள ஒரு ஆணை திருமணம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் காதலில் வெற்றி பெற்று அந்த காதல் வீட்டில் சொல்லி ஏற்கனவே நிறைய சண்டைகள்லாம் நடந்திருக்கு. லாஸ்ட்டு 3 இயர்ஸாக பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு லவ் பண்ணுறேன்னு ஒரு பொண்ணை போய் வீட்டில் சொல்லியிருப்பார். அது எப்படி நீ பண்ணலாம் செய்யலாம் சண்டையெல்லாம் நிறைய நடந்திருக்கும். அதே மாதிரி ஒரு பெண்ணாக இருக்காங்கன்னா பெரிய பிரச்சனைலாம் போயிருக்கும். அவங்க வீட்டிலேயே வச்சு நிறைய கஷ்டம்லாம் படுத்திருப்பாங்க. அதெல்லாம் நிவர்த்தியாகி 2026ஆம் ஆண்டு சரி ஓகே உன்னை ஆசைப்படுற மாதிரி இந்த பொண்ணையை கல்யாணம் பண்ணிக்க, அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லி குடும்பத்தோடு சேர்ந்து ஒரு திருமண ஏற்பாடு நடைபெறுவதற்கான அதிக வாய்ப்புகள் 2026ஆம் ஆண்டில் இருக்க போகுது.
கன்னிராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க சார்?
கன்னி ராசி அன்பர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் குழந்தை பாக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி கேட்டிருக்கீங்க. நிறைய கன்னிராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில், அதுவும் பார்த்திங்கன்னா 2024-25 இந்த குழந்தைக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, நிறைய கோவிலுக்கு போனாங்க, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் எதுவுமே நடக்கலை. அந்த ஒரு குழந்தை இல்லாததுக்காக நிறைய வருத்தங்கள், கஷ்டங்கள் மனசுக்குள்ளே ரெண்டு பேரும் நிறைய சந்திச்சிருப்பாங்க. அதில் இருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு இருக்க போது இவங்க ஏற்கனவே ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து இதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்லாம் வேண்டான்னு ஒதுக்கியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒதுக்காமல் இவங்க என்ன பண்ணணும்னா இந்த வருஷம் 2026ஆம் ஆண்டில் ட்ரீட்மெண்ட்டுக்கு முயற்சி பண்ணாங்க அப்படின்னா, ஏன்னா குழந்தைக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறுறார். அது மட்டும் இல்லாமல் தனுஷ் கன்னி ராசி என்பவர்களுக்கு 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 7ஆம் இடத்துல வந்து ராசியை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக உறுதியாக இவங்களுக்கு குழந்தை பேர் கிடச்சே தீரும். என்னன்னா அந்த விரக்தியெல்லாம் விட்டுட்டு ஏற்கனவே செய்த வழிபாடு, ஏன்னா நிறைய கோவிலுக்கெல்லாம் போனோம் சார் ஒன்றும் நடக்கல சார் வருத்தப்பட்டு இருக்காங்க. அப்படி இல்லாமல் அந்த கோவில் வழிபாடு மூலமாக அதே மாதிரி மருத்துவம் மூலமாக இவங்க ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டில் குழந்தை பாக்கியம் உண்டு.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு health அப்படிங்கிறது எப்படி இருக்குங்க சார்?
கன்னி ராசி என்பவர்களுக்கு 2026ஆம் ஆண்டில் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய கன்னி ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தான் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. இவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா மன ரீதியான பாதிப்பு நிறைய கன்னிராசி அனுபவிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா சின்ன மாணவர்கள்லேருந்து எடுத்தீங்க அப்படின்னா படிக்கலை படிக்கலை, மார்க் வரல மார்க் வரல நிறைய டார்ச்சரை சந்தித்தாங்க 2024-25. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய காலத்தில் நல்ல இடத்துல வேலை கிடைக்கல உனக்கு, நீ சும்மா வீட்லேயே உட்காந்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ உனக்கு நான் சாப்பாடு போடுறதுக்குன்னு நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பாங்க. அதேமாதிரி திருமணம் நடக்கலை, குழந்தை பேர் இல்லை, வேலையில் பிரச்சனை, தொழிலில் நிறைய தொந்தரவுகள், இது மாதிரி மன ரீதியான பாதிப்புகள் நிறைய இருந்திருக்கு. அவங்க பார்த்திங்கன்னா மனசை கஷ்டப்படுற மாதிரி கசக்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். அதிலிருந்து விடுதலையாகி இவங்க நினச்சா மாதிரி எல்லா விஷயங்களும் சாதிக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்கும். அதேமாதிரி உடல்நிலை பாதிக்கப்பட்டவர் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு பிரச்சனை என்னென்னா கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்திருக்கும். அதேமாதிரி பிபி, சுகர், இதனால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேஷன், இதனால் ஏதாவது தொந்தரவுகள், இதனால் பல நாட்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக போச்சு, நான் வேறு சில இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணாமல் போயிட்டேன், இதனால் என் கையில் இருக்க காசை போட்டேன், நான் இடத்த விற்று காசை கட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய பேர் சந்தித்தாங்க. அந்த நிலை மாறி இப்போ இவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தோட புத்துணர்ச்சியோட பழைய மாதிரி என்னால் எல்லா வேலையும் செய்ய முடியுது, பழைய மாதிரி எல்லாருக்கிட்டையும் பழக முடியுது, பழைய மாதிரி என் வேலையை செய்கிறேன், பழைய மாதிரி என் பிஸ்னஸை செய்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2026ஆம் ஆண்டு அமையும்.
கன்னிராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எப்போ குறையுங்க சார்?
கன்னி ராசி என்பதற்கு 2026ஆம் ஆண்டில் கடன் பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அப்படி தூசு மாதிரி அப்படியே அவங்களுக்கு அதுலேருந்து வெளில வர போகிறாங்க. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் 11ஆம் இடத்துல உச்சம் பெறதுனால இவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அப்படியே படிப்படியாக குறைஞ்சிரும், அழகாக குறைஞ்சிருவாங்க. இவங்களே யோசிப்பாங்க, நம்மளுக்கு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருந்து நம்ம ஏன் இந்த கடனை கட்டாமல் விட்டோம் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அது நேரம் தான் காரணம். நிறைய விஷயங்கள் இவங்ககிட்ட இருக்குது, ஆனால் அதை செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பார்த்தீங்கன்னா ஒரு கடன் இருக்குது, ஒரு இடம் விற்கணும்னா விற்க முடியாமல் இருந்திருப்பாங்க. ஒரு வீடு விற்ற கடன் கட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் நடந்திருக்காது. இவங்களுக்கு உதவிகள் செய்யறதுக்கு யாருமே இல்லாமல் இருந்திருப்பாங்க. அம்மா வச்சுருப்பாங்க, அப்பா வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு சண்டை போட்டு அவங்க எதுவும் உதவி பண்ணாமல் இருப்பாங்க. ஆனால் 2026ஆம் ஆண்டில் இவங்களுக்கு பலவிதமான வழிகளில் பண வரவுகள் வரும். அதன் மூலமாக நீண்ட நெடுகாலமாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அழகாக குறையும். அதன் மூலமாக நிம்மதியாக இவங்க யோசிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் கடன் ஒரு விஷயத்துக்கு போக மாட்டேன், இந்த கடனை தீர்த்துட்டு நான் பாட்டு நிம்மதியாக இருப்பேன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை 2026ஆம் ஆண்டில் கண்டிப்பாக நடக்கும்.
கன்னிராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எல்லாமே சாதகமாகவும் சக்ஸஸ் கிடைப்பதற்கு ஒரு பரிகாரம் இல்லை கோயில் வழிபாடு அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்க சார்.
இந்த கன்னி ராசி அன்பர்கள் 2026ஆம் ஆண்டில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான கோவில்கள், அதை விட நம்ம என்ன பண்ணலாம்னா 2026ஆம் ஆண்டுன்னு கிடையாது, எப்போவுமே சக்ஸஸை கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். அது பார்த்தீங்கன்னா சம்ஹார பைரவர் அப்படின்னு ஒரு பைரவர் இருக்கார். அந்த சம்ஹார பைரவர் எங்கே இருக்காருன்னா சென்னை பல்லாவரத்தில் பொழிச்சலூர் அப்படின்ற ஒரு இடத்துல அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கே சம்ஹார பைரவர் அப்படின்னு இருக்கார். அந்த சம்ஹார பைரவரை செவ்வாய்க்கிழமை ராகு காலம், அதாவது 3 to 4:30 மணிக்கு இவங்க ஒரு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு 9 நல்லெண்ணெய் தீபம், இல்லை பூசணிக்கால ஒரு தீபம், இல்லை தேங்காயில தீபம், அந்த மாதிரி போட்டு வழிபாடு பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரியே கடன் தான். முதல்ல அது தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மன ரீதியான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு, இது எல்லாமே தீர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்க. இது 2026ஆம் ஆண்டு மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தின் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
கண்டிப்பாங்க சார். கன்னிராசி நேயர்களுக்கு 2026 என்ன மாதிரி பலன் கொடுக்குங்கிறது விலாவாரியாக பார்த்தோம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கள் அமைந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம் சார்.